ஹாய், இன்றைக்கி நான் உங்கள் கூட பங்குனி உத்திர vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பங்குனி உத்திரத்தன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வீட்டிலே தான் சாமி கும்பிட்டோம். ஏன்னா அன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து லாஸ்ட் எக்ஸாம் இருந்துச்சு. அவங்க பார்த்திங்கன்னா ஸ்கூலு விட்டு வரத்துக்கே 5 o'clock ஆயிரும். இப்போ நம்ம வீட்டுக்கிட்டே இருக்கிற கோயில்னால் பரவாயில்ல, நம்ம கொள்ளிடம் தான் போகணும். ஸோ அன்றைக்கி போக முடியாதுங்கிறதுனால நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா சாமியை ஊஞ்சலில் வைப்பாங்க. அன்றைக்கி போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பங்குனி உத்திரத்தன்னைக்கு போகலை. அன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்டிலே கேசரி மட்டும் செஞ்சு சிம்பிளாக வீட்டிலே படைச்சாச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு 5:30க்கே கிளம்பலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா சாமி பார்த்திங்கன்னா 7 மணிக்கா ஊஞ்சலில் வைப்பாங்க. சரி ஒரு 5:30 கிளம்புனா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே ஈவினிங் நாங்கள் கிளம்பிட்டோம். நான், அம்மா, தங்கச்சி, அப்புறம் ஹஸ்பண்ட் நாங்கள் எல்லாருமே கிளம்பியாச்சு. 10 டேஸ் வேறு திறந்துருக்கோம் இல்லையா, அதனால் சாமியை பார்த்தா தான் கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்தே பங்குனி உத்திரம்னா இந்த கோயிலுக்கு தான் போய் பழக்கமாயிடுச்சு. அதனால் வேறு எங்கேயும் போகணும்னு தோணலை. அதனால தான் எப்படியாவது இந்த தடவை போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். பசங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா வேண்டுதல் இருக்குது. ஸோ அதனால் வேண்டுதலும் பண்ண மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் பார்த்திங்கன்னா டீ குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திருந்தாங்க. அப்படியே சரி பசங்களுக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம், அப்போ தான் கத்தாமல் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ ஷாப்லேயே பசங்களுக்கும் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே அங்கே பார்த்திங்கன்னா கேரம் இருந்துச்சு. சரி சின்ன வயசில் இதெல்லாம் விளையாடிட்டுருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம் அவங்க டீ குடிக்கிற வரைக்கும். ஒரு 7:15 பார்த்திங்கன்னா நாங்கள் கோயில் ரீச் பண்ணிட்டோம், கொள்ளிடம். அந்த சைடு இருக்கிறவங்களுக்குலாம் அந்த கோயிலை பற்றி தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஃபேமஸான கோயில் தான் இது. என்னென்ன வேண்டுதல் அப்படின்னா தம்பிக்கு வந்து ஒரு கால் வாங்கி போடுறதாகவும், பாப்பாவுக்கு ஒரு சிலை எடுக்கிறதாகவும், அப்புறம் வந்து அம்மா ஒரு சிலை எடுக்கிறதாகவும் வேண்டியிருந்தோம். சரி மாவிளக்கையும் போட்டுட்டு கையோடு அப்படியே சுற்றிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பார்த்திங்கன்னா மாவிளக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம்.
சாமி பார்த்திங்கன்னா கோயிலுக்கு பின்னாடி தான் அப்படியே ஊஞ்சலில் வச்சுருந்தாங்க. சரி ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வந்துட்டு சிலையெல்லாம் வச்சுட்டு திரும்ப செகண்ட் ரவுண்டு போயிட்டு ஊஞ்சலில் இருக்கிற சாமியை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டுருந்தோம். ஊஞ்சல் வச்சுருக்க இடத்துல பார்த்திங்கன்னா செம ரஷ்ஷாக இருந்துச்சு. அங்கே எல்லாருமே கையை வச்சு ஆட்டி விட சொல்லுவாங்க வேண்டிக்கிட்டு. அந்த இடத்துல ரொம்ப ஓவர் ரஷ்ஷாக இருந்தது. பசங்களையும் கூப்பிட்டு போயிட்டு கையை வச்சு தொட்டிலாம் ஆட்டி விட வச்சுட்டு நாங்களும் அதோட ஒரு 3 சுற்றி சுற்றிட்டு வந்து உக்காந்துட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா ஆர்கெஸ்ட்ரா நடந்துட்டு இருந்துச்சு. எங்களுக்கு ஆர்கெஸ்ட்ரானாலே ரொம்ப பிடிக்கும். பட் அன்னைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப போரிங்காக தான் போய்கிட்டு இருந்தது. ஒரு 2-3 பாட்டு மட்டும் பார்த்துட்டு அங்கே நிறைய கடைலாம் இருக்கும். அதை வந்து சரி பசங்களுக்கு ஏதாவது விளையாட்டு சாமான் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களெல்லாம் கடைக்கு கூப்பிட்டு போயிட்டு ஒரு 2-3 பொம்மை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு திரும்ப கோயிலே வந்து கொஞ்ச நேரம் உக்காந்துருந்தோம். சரி ஒரு பாட்டு மட்டும் பார்த்துட்டு நம்ம கிளம்பலாம், ஏன்னா திரும்ப நம்ம கடலூர் தான் போகணும் இல்லையா, அதனால் ஒரு பாட்டு மட்டும் பார்த்துட்டு அதோடு நாங்கள் கிளம்பிட்டோம். பட் அங்கேருந்து கிளம்பவே பார்த்திங்கன்னா 11 o'clock கிட்ட ஆயிடுச்சு. வேண்டுதல்லாம் பண்ணிவிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு. நம்ம கடலூர் ரீச் பண்ண பார்த்திங்கன்னா டைம் கரெக்டாக 1 o'clock ஆகிடுச்சு. நாங்களும் ஒரு 11:30 போல் கோயிலேருந்து கிளம்பிட்டோம். கடலூருக்கு வந்து தான் பார்த்திங்கன்னா டிஃபன் வாங்குற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் கடலூர் ரீச் ஆகவே 12:30 ஆயிடுச்சு. ஒரு கேன்டீன் மட்டும் ஓப்பனில் இருந்தது. அங்கே வந்து டிஃபன் வாங்கிட்டு அதோட நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். டாட்டா, பாய்.